அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெட் செஸ்ட்நட் அப்படிங்கிற மலரை பற்றி பார்க்க போகிறாங்க. இதோட நல்ல தன்மைகள், குவாலிட்டியான தன்மைகள் நிறைய இருக்குங்க. அப்படி இருக்கிறதுனால தான் இந்த பிரபஞ்சத்தில் நம்மளுக்கு இந்த மலர் மருத்துவத்தை கொடுத்த எட்வர்ட் பேட்ச் அவர்களும் ரெட் செஸ்ட்நட்டோட பாசிட்டிவ் தன்மையாளராக தான் இருக்காங்க. இந்த பிறர் மேலே அக்கறை கொண்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தன்னலமற்ற சேவை செய்யக்கூடிய அனைவருமே ரெட் செஸ்ட்நட்டோட உயர்ந்த பாசிட்டிவ் தன்மையில் வந்துடுறாங்க. பிறர் நலனில் அக்கறை, தன்னலமற்ற சேவை, பிறருக்காக கவலைப்படும் தன்மை, இதெல்லாமே சமூக சேவகர்களுக்கு உண்டான ஒரு மலர் மருத்துவமாக இருக்குங்க. இது பாசிட்டிவான தன்மை. இந்த ஆனால் மனிதர்கள் வந்து அவங்களுக்கு இந்த மலர் மருத்துவம் தேவையில்லை. இயற்கையாகவே அவங்களுக்கு அந்த பாசிட்டிவ் தன்மை இருக்கிறதுனால தான் வேகமாக பிறர் மேலே அக்கறைப்படுறதும், ரொம்ப கருணை உள்ளமாக நடந்துக்கிறதும், அதுக்கப்புறம் தன்னலமற்ற சேவை செய்கிறதும், தன்னை மறந்த சேவை, தன்னலமற்ற சேவைகள் இதெல்லாம் நடக்குதுங்க. ஆனால் மனிதர்கள் அப்படி இல்லை. அதோட நெகட்டிவ் தன்மையாக மாறும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதமிஞ்சிய பயம் ஒன்று ஃபஸ்ட்டு வந்துடுதுங்க. அதிகமான கவலை வர ஆரம்பிச்சிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெருங்கிய பழகுனவங்களுக்கும் இல்லை கணவன் குழந்தைகள் வெளியில் போயிட்டு வரும்போது ஏதாவது ஆயிருமோ ஆயிருமோன்னு வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு நம்ம புலம்புறதுங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய நெகட்டிவ் தன்மையினால் வெளிப்படக்கூடிய ஒரு தன்மைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்கறையின் காரணமாக மிதமிஞ்சிய பயமாக இருக்கிறது. இதுதான் ரொம்பவே மோசமானது. ஆனால் இது எப்படி, இது ஏன் வருது, அந்த ஜோசியத்தில் ஏன் இதுக்கு வருது, எதனால இந்த இவ்வளோ பயம் பயப்படுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அஞ்சாம் பாவகம் கெட்டிருந்தாலும் சூரியன் கெட்டிருந்தாலும் இந்த தன்மை இருக்குதுங்க. இது வந்து ரொம்ப பயந்து என்ன ஆயிடுதுன்னா அவங்கள வெளியே போக விடாமல் பார்த்துக்கிறது. அப்புறம் எல்லாருமே குழந்தைகள் கணவர் அப்படிங்கிற அந்த பாயிண்டை வைக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் கணவர் அப்படிங்கிறதையும் தாண்டி மிகவும் நேசிக்கக்கூடிய நபர், ரொம்பவே பிடிச்ச ஒரு நபர், அந்த நபர்கள் வெளியில் போனாலும் அவங்கள பற்றியே, அவங்க வேறு வீட்டில் இருந்தாலும் வேறு ஊரில் இருந்தாலும் வேறு நாட்டில் இருந்தாலும் அவங்கள பற்றி இங்கேயே நினச்சிக்கிட்டே இருக்கிறதுங்க. இதனால இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், பயம் வந்துட ஆரம்பிச்சிருது. பயத்தினால என்ன செய் எதுவுமே செயல் இல்லாமல் போயிடுங்க. செய அனைத்தும் செயல் இழந்த நிலையை அடைய ஆரம்பிச்சிடுறாங்க. இது அதான் கணவர் குழந்தைகள் மட்டுமே இல்லாமல் இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நான் ஆனால் ஆல்ரெடி நான் கூ என்னுடைய என்னுடைய ஃபேஸ்புக்கில் இது இதில் பதிவு போட்டிருக்கேங்க, யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். அதனால் அதை முழுமையாக சொல்லலை அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் புரிஞ்ச விஷயத்த, ரெட் செஸ்ட்நட்டு எப்படியெல்லாம் மனிதர்களை சீரழிக்குது அப்படின்னு புரிஞ்ச விஷயத்த நான் வந்து பதிவாக போட்டிருக்கேன். அதுக்கு காரணம் ஐந்தாம் அதிபதி பலவீனமானதும் சூரியன் பலவீனமானது தான் காரணம். இப்போ இதுக்கு எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஜாதகம் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நெகட்டிவ் தன்மை கொண்ட ஜாதகமும் என்கிட்ட இருக்குது, பாசிட்டிவ் தன்மை கொண்ட மனிதரையும் நான் கண்ணு முன்னாடி இப்போ பார்க்குறேன். அன்னை தெரசா மாதிரி ஒரு தர்மமாக ஒரு நியாயமாக பிறருக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு மனித நேயமிக்க ஒரு நல்ல குவாலிட்டியான மனிதர்களும் இருக்காங்க. அதே நேரத்தில் பா ரொம்ப நெகட்டிவான மனிதர்களும் இங்கே இருக்க தான் செய்கிறாங்க. அந்த நெகட்டிவான மனிதர் என்கிட்ட ஜாதகத்தை கொடுத்து பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க மேஷ லக்கணம், மேஷ லக்கணத்துக்கு சந்திரன் ஆறில் கன்னியில் இருக்கிறாங்க. ஐந்தாம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டில் போய் அமர்ந்துடுறாருங்க. எட்டு கூடியவர் ஐந்துக்கு வந்துடுறாருங்க. இந்த அமைப்பு தான் இருக்குங்க. இந்த அமைப்பில் அவங்களுடைய அவங்க கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்களுக்கு ப்ளஸ் டூ படிக்கிற ஒரு குழந்தை இருக்காங்க, பெரிய பசங்க இருக்காங்க. இருந்தாலும் இவங்களால் க திருமணத்துக்கு பிறகு பழகப்பட்ட ஒருத்தரை வந்து மறக்க முடியல, என்னால் வேலை செய்ய முடியல, அவங்கள நினச்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாமே வந்து ரெட் செஸ்ட்நட்டோட நெகட்டிவான தன்மைகள். அப்போ அங்கே சூரியன் சூரியனும் ஆத்மகாரகன் சூரியனும் ஐந்தாம் பாவகமும் பலவீனமானதால் இந்த தன்மைகள் அவங்களுக்கு நடக்குதுங்க. அப்போ அவங்களுக்கு நான் கொடுக்கப்பட்ட மலர் எனக்கு சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு நான் என்ன தோணுச்சு அப்படின்னா, இவங்களுக்கு வந்து ஒரு சரியான நிர்வாகம் பண்ண தெரியல, சரியாக ஒரு முடிவெடுக்க தெரியல. அப்போனா இவங்களுக்கு எல்லமும் செ சென்டாரியும் கொடுக்கலாம். சென்டாரி ரொம்ப பயப்படுறாங்க, அவங்க மற்றவங்களுடைய இது பொறுப்பு கூட நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நினச்சி சென்டாரி எல்லாம் மட்டும்தான் அவங்களுக்கு கொடுத்தேன். அது கொடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் கழித்து ஃபோன் பண்ணி அவங்களுக்கு யாரோ என்னமோ செஞ்சு வச்சுட்டாங்க, அதனால் இப்போ எப்போவுமே அவங்கள பற்றியே நினப்பு இருக்கும், இப்போ அந்த நினப்பு குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ரெட் செஸ்ட்நட் பேசுகிற இடத்துல ஏன் இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்லாம் கேட்க வேண்டாம். அதாவது ரெட் செஸ்ட்நட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தன்மை எங்கெங்கெல்லாம் பரவி இருக்குது, இதுக்கு முன்னே எந்தெந்த மலர்கள்லேருந்து வந்திருக்குங்கிறதுக்காக விளக்கம் கொடுக்கறதுக்காக தான் சொன்னேன். இதோட முன்னத்தை, அதாவது கூட பிறவ கூட பிறவா சகோதரிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான தன்மைகளில் எல்லாம் செயல்படுறாங்க, அப்புறம் சென்டாரி செயல்படுறாங்க, அதுக்கப்புறம் லார்ஜ் அவங்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. அதுதான் விழிப்புணர்வு இல்லாததுனால தான் அவங்க மனதை இழந்துடுறாங்க. விழிப்புணர்வுன்னு சொல்லக்கூடியதே சூரியனால் உருவான ஒரு காரகமாக நான் பார்க்குறேன். அப்போ அவங்களுக்கு அந்த விழிப்புணர்வு இல்லாத தன்மையினால தான் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பலவீனம் ஆயிடுறாங்க. இருபத்தி நாலு மணி உடம்பு மட்டும்தான் இங்கே இருக்குது, தன்னுடைய மனம் பூராவுமே எங்கே இருக்குது அப்படின்னா பிறரை நோக்கியே இருக்குது. இது நெகட்டிவான தன்மை. இந்த பிறரை நோக்கி இருக்கிறதுனால என்னென்ன நோய்கள் வருது, என்னென்ன பிரச்சனைகள் சமாளிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனக்கோளாறினால் பசியின்மை. அப்போ நம்ம உடம்பு மட்டும் இங்கே வச்சுட்டு மனசு பூரா இன்னொரு இடத்துல கொண்டு போய் செலுத்திட்டோம்னா அதனால் என்ன ஆகுதுன்னா பசி இல்லாமல் போயிடுது.
தன்னம்பிக்கை இல்லாத தன்மை ஆயிடுது. ஆட்டி படைக்கிற வெறித்தனமான நினைவுகள் அல்லது கவலைகள் அதில் போய் மூழ்கிடுறாங்க. பலவீனமாக இருத்தல், குறைந்த சத்துமானம், பயம் மற்றும் தொடர் கவலை, ஆட்டி படைக்கிற தொல்லை அப்படிங்கிற வார்த்தைகளை வைக்கலாங்க. இது வந்து நெகட்டிவ் தன்மை. இவங்க வந்து வெளிப்படையாக இவங்கள கண்டிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் அதிகமாக சொல்ல மாட்டாங்க. அந்த லேடி நான் பெண்ணாக இருக்கிறதுனாலையும் என்னுடைய என்கிட்ட பேசினா உங்களுக்கு பிரச்சனை குறையும் அப்படிங்கிறதுனால நிறைய அவமானப்பட்டு வீட்டை விட்டு வெளியில் வராமல் வீட்டுக்குள்ளேயே இருந்து அவங்க பண்ணுறது சரியில்லைன்னு தெரியுது, அவங்களுக்கே தெரிகிறதுனால தான் அவங்க ஒரு பய உணர்வில் சிக்கிறாங்க. ஆனாலும் அந்த எண்ணத்துலேருந்து அவங்க வெளியில் வர மாட்றாங்க. அந்த க அதாவது கணவர் இருக்கவே இன்னொருத்தவங்க அவங்களுக்கு வந்து அவங்க டாக்டர் டீச்சராக இருக்காங்க. அந்த டீச்சர் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை வேண்டாம், இது சரியான நட்பு கிடையாது, நம்ம விலகிக்கலாம் அப்படின்ட்டு அவர் வந்து இந்த அம்மாவோட ஃபோனை சுவிட்ச் ஆஃபே பண்ணி வச்சுட்டாங்க. அதாவது சுவிட்ச் ஆஃபு, பிளாக் லிஸ்ட்டு இந்த மாதிரி ஏதோ ஒன்று போட்டு வச்சிடுறாங்க. போட்டு வச்சாலும் இந்த அம்மாவால் முழுமையாக சரியான மனிதியாக மனுஷியாக அவங்களால செயல்பட முடியலன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் ரெட் செஸ்ட்நட்டு உதவியாக இருக்குது. ஆனால் ரெட் செஸ்ட்நட்டு கொடுக்குறதுக்கு முன்னே அவங்களுடைய கேரக்டரை தெரிஞ்சு நான் அதை கொடுத்து ஸ்டாப் பண்ணேன் அப்படிங்கிறத சொல்ல வர்றேங்க. அதாவது இதில் பொதுவான கருத்தாக என்ன போட்டிருப்பாங்க அப்படின்னா, மிதமிஞ்சிய பயம் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அவ கணவர் குழந்தைகள்லாம் வெளியில் போயிட்டு திரும்ப வரவங்குள்ள ஆக்சிடென்ட் ஆயிருமோ என்னமோ அப்படிங்கிற பயம் அப்படிங்கிறதுல போட்டிருப்பாங்க. அதையும் தாண்டி உணவு கூட சா சாப்பிடணும்னு கூட தோணாமல் இருபத்தி நாலு மணி நேரம் மற்றவர்களை நினைக்கும் தன்மை, அந்த ஒரு வெறித்தனம் எங்கே வருது அப்படின்னா இந்த ஒரு விதமான காதல் உணர்வில் அது இருக்குது. அப்போ கண்டிப்பாக கா அந்த மாதிரியான சுய சிந்தனையை இழந்துட்டு பிறரை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கும் மோசமான நிலைநிலை மனநிலை வரும்போது அப்போ அவங்களுக்கு இந்த ரெட் செஸ்ட்நட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த பாயிண்டை வந்து வைக்கிறேங்க. இது வந்து குழந்தைகள், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தையின் பெற்றோர்கள் மற்றும் தன் கவனிப்பில் உள்ள நோயாளிகளை பற்றி கவலைப்படும் டாக்டர்கள் நல்ல குணம் உள்ள போன்றவர்களுக்கு பயன்படும் மலர் மருத்துவம் சொல்கிறாங்க. நல்ல குணம் கெட்ட குணம்லாம் இல்லை, அவங்களே மீறி அது ஒரு விதமான நெகட்டிவ் தன்மை, சுய விழிப்புணர்வு இல்லாததுனால இது ஏற்படுது அப்படின்னு நம்ம ஆய்வு பண்ணிக்கலாங்க. இதை ஒரு முடிவுக்கு வந்துக்கலாங்க. இந்த தன்மைகள் தான் இது யாருக்கு இது பாசிட்டிவாக இருக்கிறம்போது எனக்கு தெரிஞ்சு அதான் சொன்னேன். இங்கே திருப்பூர்ல ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவருக்கு பெருசாக ஒரு சொத்தும் இல்லை, எதுவுமே இல்லை, ரொம்ப வாடகை வீட்டில் தான் இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் நூறு இரநூறு பேருக்கு சாப்பாடு தினமும் கொடுத்துட்டே இருக்காங்க. க மழை, காற்று, வெயில் எதையுமே பார்க்குறதே இல்லை. அவங்க கையில் இருந்து கொடுக்காட்டியும் கூட கம்பெனியில் எங்கள் நிறைய கம்பெனிகள் இருக்கிறதுனால கம்பெனி ஓனர்கள்லாம் ஏதோ அவங்களால முடிஞ்ச குறிப்பிட்ட தொகையை கொடுப்பாங்க. அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி இப்போ எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கப்படுறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாமே ரோட்டு ஓரத்தில் இருக்கக்கூடிய மனநிலை பாதிக்கப்பட்டவங்களும், அடுத்து பார்த்திங்கன்னா வயதானவர்களுமே. எல்லா ஏனோ தானோன்னு எல்லாத்துக்கும் தானம் பண்ணுற மாதிரியான அமைப்பும் கூட கிடையாதுங்க. நான் ப செலக்ட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரியான அமைப்பு கொண்ட மனிதர்கள் நிறையா தான் இருக்காங்க. அந்த மனநிலை பாதிப்புங்கிறது அது கர்மாவோட செயலுங்க. அதை இந்த ஜென்மால இதை இப்படி தான் கழிக்கணும்னு வந்துட்டாங்கன்னா அப்படி தான் கழிச்சாகணும். எவ்வளவோ நல்ல சேவைகள் செய்கிறவங்களாம் நிறைய இருக்காங்க. இங்கே திருப்பூருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களாம் இந்த மாதிரி ரோட்டோரம் திரியக்கூடியவங்களை கூட்டிகிட்டு போய் குளிக்க வச்சு முடியை வெட்டி அதுக்கான மருத்துவ வசதிகள் செஞ்சாலும் அது சில காலங்கள் மாற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த மாதிரியான ஒரு பிறர் நலனின் அக்கறை கொண்ட மனிதர்களை நான் நிறைய பார்த்துருக்கேன். அதே நேரத்தில் தன்னை எப்படி பார்த்து கொள்ளணும் தெரியாத மனிதர்களும் இந்த ரெட் செஸ்ட்நட்டில் இருக்காங்க. நெகட்டிவ் தன்மை, தன்னை கவனிக்க முடியாமல் தன் நம்மளை நேசிக்கக்கூடிய இனம் புரியாத ஒரு விதமான ஒரு மாயை தோற்றம், அந்த நேசிக்கக்கூடிய அந்த தன்மையில் போய் சிக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் உடம்பை மட்டுமே இங்கே வச்சுட்டு உயிரை பூரா எங்கேயோ கொண்டு போய் விட்டுட்டு அப்படி இருக்கக்கூடிய தன்மையும் இருக்குங்க. இது முழுக்க முழுக்க சூரியன் கெட்டிருந்தா மட்டும்தான் இது நடக்குது. சூரியனும் ஐந்தாம் அதிபதியும் கெட்டு இருக்கும்போது இந்த விஷயங்கள் நடக்குதுங்க. இப்போ மகாத்மா காந்தி அவரோட ஜாதகம் சொன்னால் அஞ்சு பத்து அவர் பிறந்த வ தேதியும் மாதமும். அந்த இதில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து துலாம் லக்கணம் வருங்க. துலாம் லக்கணம், லக்கணத்தில் இங்கேருந்து கணக்கெடுத்து பார்த்தோன்னா ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் லக்கணத்திலே இருப்பாருங்க. லக்கணத்திலே சுக்கிரனும் புதனும் இருக்கும். அதை பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருப்பாருங்க. இந்த சூரியன் அப்படின்னு சொல்கிறவர் அவருக்கு மகாத்மா காந்திக்கு லாபாதிபதி, அவர் விரயஸ்தானத்தில் இருப்பார். விரயஸ்தானம் எல்லா காலங்கள்லையும் கெட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதே கிடையாதுங்க. அது அருமையான, அதாவது தியாக மனப்பான்மை கொண்ட, பிறர் நலனில் அக்கறை, வாரி வழங்கும் வள்ளல். அதாவது இந்த வாரி வழங்கும் வள்ளல் வந்து மகாத்மா காந்திக்கு இல்லாட்டியும் கூட அவர் சமய சமயோதிதமாக சில நேரங்கள் ஒரு ஏதாவது உதவின்னு கேட்டால் அவர் கையில் இல்லாட்டியும் கூட பிறர்கிட்ட தன்னோட கையேந்தி கூட வாங்கி கொடுப்பாருங்க. அந்த தன்மையெல்லாம் இருக்கிறதா நான் நிறைய நம்ம பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம், நிறைய புத்தகங்களில் படிச்சிருக்கோம். அப்போ பன்னிரெண்டாம் இடம், அதாவது லாபஸ்தானாதிபதி பதினெண்டாம் இடத்துக்கு போனால் அது தான தர்மமாக மாறுதுங்க. இந்த சூரியன் கெடலைன்னு சொல்கிறதுக்காக வர்றேன். சூரியன் கெடலை, அவர் ஒரு நல்ல தான தர்மமாகவும் பிறருக்கு உதவி செய்யும் தன்மையாகவும் பிறரை பற்றி கவலை கொள்ளும் தன்மையாகவும் தன்னலமற்ற தன்மையாகவும் இருக்குது. அப்போ இங்கே சூரியன் எந்த காரகத்துவம் வாங்குறாரு, எந்த பாவகத்துவம் வாங்குறாரு, எங்கே போய் அமர்றாரு, இப்படிங்கிற இந்த மூணு கேரக்டரில் அதே நேரத்தில் அந்த ஐந்தாம் அதிபதி என்ன செய்கிறாங்க, இதோட தன்மைகளில் தாங்க அந்த மனிதரை பாசிட்டிவாக செயல்படுறாங்களா கிடைச்சிருக்கக்கூடிய தன்னுடைய ஆயுள் காலத்தை இறை தன்மையில் செயல்படுத்துகிறாங்களா இல்லை ஒரு மாயத்தன்மையில் செயல்படுத்துகிறாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு காரணம் ரெட் செஸ்ட்நட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மலர் மருத்துவம் மிகவும் உதவியான ஒரு மலர் மருத்துவமாக இருக்குங்க. இது நெகட்டிவ் தன்மை ஆகும்போது நெகட்டிவ் தன்மை ஆகும்போது தான் அந்த குணத்தை வெளிப்படுத்துகிறாங்க. பாசிட்டிவ் தன்மையாக இருக்கும்போது அவங்க வந்து பிறர் நலனில் அக்கறை கொண்டவங்களாகவும் ஒரு மகாத்மாவாகவும் நம்ம எட்வர்ட் பேஜ் மாதிரியாகவும் சமூக சேவகர்களாகவும் நிறைய மனிதர்கள் இருக்கிறாங்க. இது வந்து நடைமுறை வாழ்க்கையில் இப்படி நம்ம பிரித்து பார்த்துக்கலாங்க. அதே நேரத்தில் இது வந்து பண வரவா இது யாருக்கு அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா சோசியக்காரவங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சோசியம் பார்க்குறவங்களுக்கு இது நல்ல காம்பினேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இதோட பண வரவாகவும் இதோட இன்னும் கொஞ்சம் இது ப்ளஸ்ஸான விஷயங்களை எங்கே மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் செஸ்ட்நட்டு எடுக்கும்போது அது கூட மஸ்டர்டு, செரோட்டோ, எல்லம், செஸ்ட்நட் பட்டு இந்த ஐந்து மலரோட காம்பினேஷன் ஒரு நல்ல உந்துதல் சக்தியாக இருக்குதுங்க. இதே நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தகவலை பெறணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அதாவது ரெட் செஸ்ட்நட்டும் செஸ்ட்நட் பட்டும் சில குறிப்பிட்ட தகவல் மட்டுமே ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களின் உதவி கட்டாயமாக தேவைப்படும் போது, பிறரோட உதவி கட்டாயமாக தேவைப்படும் போது red chestnut, aspen, mustard, horse இந்த இதெல்லாம் தேவையாக இருக்குங்க. இந்த ரெட் செஸ்ட்நட் அப்படின்னு சொல்கிறது கர்ப்ப காலங்களில் இது சாப்பிடும்போது ஒரு நல்ல ஒரு அனுகிரகமான ஒரு நல்ல தன்மையாக இருக்குங்க. ரொம்ப உதவியாக இருக்குது. சுகப்பிரசவத்துக்கு இந்த ரெட் செஸ்ட்நட்டு ரொம்ப உதவியாக இருக்குங்க. ரெட் செஸ்ட்நட்டு வந்து அதாவது போன உயிரை கூட கொண்டு வரும் தன்மை இதுக்கு இருக்குது. அவ் அவ்வளோ ஒரு அது அதாவது மனிதன் தெய்வமாகும் தன்மை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது தான தர்மங்கள் செஞ்சு புண்ணிய கர்மாக்கள் சேர்த்து பிறர் நலனில் அக்கறை கொண்டு தன்னலமற்ற சேவை செய்யும்போது அந்த மனிதனை தெய்வமாக மாறுறாருங்க. அப்படி போன உயிரும் கொண்டு வரக்கூடிய மலர் மருத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் red chestnut, sweet chestnut, horse, rock rose இந்த நாலும் சேரும்போது ஐசியூவில் படுத்திருந்தா கூட அவங்க படுத்திருந்தாலும் சுற்றி இருக்கவங்க அவங்க உறவு முறைக்காரவங்கெல்லாம் இந்த ம நாலு மலர் மருத்துவத்தையும் சாப்பிடும்போது அவங்க நல்லபடியாக வீடு திரும்பி வந்துடுறாங்க. இது வந்து இந்த ராக் ரோஸும் இந்த ரெட் செஸ்ட்நட்டும் அருமையாக பிறர் உயிரை காப்பாற்றும் ஒரு மலர் மருத்துவமாக இருக்குதுங்க. இது உண்மையிலே ரொம்ப ஒரு புண்ணியமான ஒரு மருந்து அப்படின்னு சொல்லலாம். மனிதராக பிறந்து தெய்வமாக வாழும் தன்மை கொண்டவர்கள் உள்ள குணம் அப்படின்னு சொல்லலாம். அது நெகட்டிவ் ஆகும்போது ரொம்பவே சுய உணர்வு இல்லாமல், அதாவது விழிப்புணர்வு இல்லாமல் மிகவும் மோசமான நிலையில் தன்னை மறந்து பிறரை மட்டுமே நினச்சி அதனால நோய்வாய்ப்பட்டு, அதாவது அதனால என்ன பண்ணுறாங்க, சாப்பிடாம பசி இல்லாமல் போயிடறாங்க. பசி இல்லாமல் இல்லாததுனால அதாவது சத்துமானம் குறைஞ்சி போகுது. சத்துமானம் குறைஞ்சதுனால தொடர்ந்து கவலையாயிடுறாங்க. இப்படி ஒன் பை ஒன்னாக வியாதிகளும் நோயும் ஆகி அவங்க ஏன் எதுக்குன்னு தெரியாமலே இப்படி போயிடுறாங்க.
ஓகே, நன்றிங்க.